Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான இட்லி தோசை சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான பட்டாணி குருமா தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாகவும் நம்ம குக்கர்லேயே ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான பட்டாணி குருமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெள்ளை பட்டாணியை ஒரு 8 மணி நேரம் போல் உரல்ல ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதோடவே 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 2 கேரட்டை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சர் ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசாக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக 2 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். கல்பாசி கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக மட்டும்தான். இதோடவே ஒரு பிரியாணி இலையை கிள்ளி சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம குருமாவில் வந்து கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கணும். அப்போ டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து இதோடவே 10 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற பட்டாணியை தண்ணி வடிச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேங்க. நான் வெள்ளை பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பச்சை பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டாணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காயையும் சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்கும் கேரட்டும் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் காலிஃப்ளவர், பீன்ஸ் எல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். காயை சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா மசாலோட கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு 1 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம குருமா வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி அரைச்ச மிக்சி ஜார் அலசி நான் 1 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம குருமாவை வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் கல்லுப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். ஒரு அரைக்கை அளவுக்கு புதினா தழை வந்து மேலே தூவிக்கலாங்க. குருமாக்கு நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
புதினாவையும் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். 3 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்மளோட டேஸ்டியான சிம்பிளான பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் சப்பாத்தி பூரிக்கும் இட்லி தோசைக்கும் பட்டாணி குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.